செட்டிநாடு சைடில், அதுவும் குறிப்பாக காரைக்குடி தேவக்கோட்டை சைட்லலாம் சிக்கனை வச்சு ஒரு உப்பு கறி செய்வாங்க. காரசாரமாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரசத்துக்கு தண்ணியாக தக்காளி சாம்பார் வச்சு அதுக்கெலாம் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு கண்டிப்பாக நீங்கள் சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். நான் ஒரு கிலோ சிக்கனுக்கு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது கூடவே கருவேப்பிலை, காஞ்ச மிளகாவை விதையை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூடவே உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தனி மிளகாய் தூள் சேர்க்கணும். நான் காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அது கலர் கொடுக்கும், காரம் அந்தளவுக்கு இருக்காது. அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு சுத்தம் பண்ணி வச்ச ஒரு கிலோ சிக்கனை சேர்த்துக்கோங்க. சிக்கனை நறுக்கும் போது சின்ன சின்ன பீஸாக அப்படி நறுக்கிக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் ஒவ்வொரு சிக்கன்லையும் கோட்டாகி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிங்கன்னா சிக்கனே தண்ணி விடும். அந்த தண்ணியிலே நல்லா வெந்துடும். எந்த எக்ஸ்ட்ரா தண்ணியும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். இப்போ ஓப்பன் பேனில் அந்த தண்ணியெலாம் வற்றி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் சுருள சுருள வதக்குனீங்கன்னா சூப்பரான சிக்கன் உப்பு கறி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்.